வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு ராசி பலன்கள், அவங்களுடைய ராசிக்கு உள்ள பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இதில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, அவங்களுக்கு எந்த நம்பர் நல்லா இருக்கும், கலர் என்ன நல்லா இருக்கும், அவங்களுக்கு என்ன கிழமையெல்லாம் நல்லா இருக்கும், இப்படின்ற விஷயங்கள்லாமும் சொல்லியிருப்போம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை வந்து செவ்வாழ நட்சத்திரம், சுவாதி வந்து ராகுவோட நட்சத்திரம், விசாகம் குருவோட நட்சத்திரம். ஓகே, இந்த ராசி வந்து ஒரு சர ராசி. இந்த ராசி வந்து அதே மாதிரி ஒரு காற்று ராசி. ஸோ இந்த ராசி வந்து இந்த ராசிக்கு எப்படி இருக்கு, இந்த ராசியினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இவங்களுக்கு இந்த ராசி இருக்கு இல்லையா, துலா ராசி, இது பங்குச்சந்தை, அந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு முக்கியமான ராசி. இந்த ராசியில் வந்து நிறையா பேர் வந்து மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, பிஸ்னஸ் பீப்புள் இருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஜொலிக்கிறவங்க நிறைய பேர் இந்த ராசியில் இருப்பாங்க. இவங்களை வந்து பித்தம் உடம்பு, இவங்களுக்கு வந்து பித்த உடம்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து இவங்களுக்கு சோ சோம்பேறித்தனம் நிறையா இருக்கும். அதே மாதிரி எப்பயானும் எதையானும் ஒரு காரியத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க மனசில். அது மாதிரி காரியங்களை தள்ளி போடுறதுலையும் இவங்கள மாதிரி முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறதுலையும் இவங்க தான் வந்து அந்த மாதிரியான ஒரு ராசியாக இவங்க இருப்பாங்க. இந்த ராசியில் வந்து சூரியன் நீசம் அடைகிறதுனால உடல் சூடு, அதாவது உஷ்ணம் இருக்கு இல்லையா, உடம்பு சூடு சம்பந்தமான விஷய நோய்கள் சீக்கிரமாக இவங்களுக்கு பாதிக்கும். அதனால் வந்து உடம்பு சூடு இல்லாமல் பித்தம் இல்லாமல் இருக்க இவங்க அடிக்கடி வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த ராசியில் உள்ளவங்களுக்கு அரிப்பு, அது மாதிரி ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ராசியில் பிறந்திருக்கிறதுனால இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. அதனால வந்து இவங்க பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ராசிக்கு அதிபதி வேறு சுக்கிரனா, அதனால வந்து இவங்க பெண்கள் விஷயத்தில் எப்போவுமே இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ராசியில வந்து சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அதனால வந்து பொதுவாக சுக்கிரனுக்கும் சனிக்கும் நல்ல நட்பு கிரகங்கள் தான். இந்த ராசியில சனி உச்சம் பெறதுனால இவங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கும். ஆஹ் இவங்களுக்கு வந்து அதே மாதிரி சின்ன வயசுலேருந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து சரியான நேரத்தில் சாப்பிட்றது, சரியான நேரத்தில் தூங்குறது, தினமும் வந்து எக்ஸசைஸ், வாக்கிங் எக்ஸசைஸ் இது மாதிரிலாம் பண்ணுறது, சாப்பாட்டில் வந்து துவர்ப்பாக இருக்கு இல்லையா, அரிசி வந்து துவர்ப்பு தான். அது மாதிரி துவர்ப்பு, அது மாதிரி கசப்பு, இந்த மாதிரியெல்லாம் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது இவங்களுடைய உடம்புக்கு நல்லது. இந்த ராசியில் உள்ள துலாம் ராசியோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வந்து எல்லாரையும் சரிசமமாக நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராசியில் வந்து சூரியன் வந்து நீசம். அதனால வந்து இவங்க அப்பாவுக்கு கடமைக்காக இல்லை, நிஜமாவே அவங்க அப்பாவை மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு அதில் நாட்டம் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்கள்ட்ட கொடுக்குற வேலையை வந்து கரெக்டாக பார்க்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த ராசிக்கு சுக்கிரன் தான் அதிபதி ஆகிறதுனால இவங்க பார்க்கறதுக்கு எல்லாரையும் கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாரும் எல்லாரையும் கவரக்கூடிய மாதிரி இருக்கும். இவங்க வந்து நிறையா நல்ல தைரியசாலி, ஆடம்பரமாக இருக்கிற விரும்புவாங்க. இவங்க சேர்ந்தவங்க எல்லாருக்கும் நிறையா அவங்க நிறையா செய் செய்வாங்க, செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க. நிறைய பேருக்கு நிறையா அள்ளி தருவாங்க. இவங்க வந்து இவங்களை அனுசரிச்சுட்டு போனால் போகிறோம். இவங்க வந்து இவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கும் போதெல்லாம் இவங்க செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. கல்வி இப்போ படிக்கிறத காட்டும் ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாதன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து படிக்கிற படிப்பை காமிச்சு காட்டிலும் அனுபவ படிப்புக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுதான் வந்து அதுதான் அவங்கள அனுபவம் தான் அவங்க ஜெயிக்குன்ற எண்ணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களே வந்து நிறையா அறிவு சம்பந்தமாக அவங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய அவங்க முயற்சிகளையும் எடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையாக அணுகிறது இவங்களுடைய ஒரு குணமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வந்து இது இன்னும் எப்படி சீக்கிரமாக செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து கைவந்த கலை. அதில் புதுமையான விஷயங்களை பூத்தெல்லாம் கைவந்த கலையாக இருக்கும். தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க அடிக்கடி இவங்களுடைய கொள்கையும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பல சமயங்களில் வந்து கொஞ்சம் அவங்க பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க. அதாவது இரக்கங்கள் வாழ்க்கையில் வந்து டவுன்வர்ட்ஸ் அதையும் அவங்க சந்திப்பாங்க. அதனால வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி யார்கிட்ட என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் ச எல்லா சமயங்களில் ரகசியங்களெல்லாம் வெளியே விட்டுருவாங்க. இவங்களுக்கு வந்து அதனால இவங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படின்றத புரிஞ்சுட்டு இவங்க வாழ்க்கையை அணுகுனாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லாட்டினா ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்கக்கிட்ட, சொந்தக்காரங்கக்கிட்ட இவங்க பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இவங்களுக்கு தொழிலை பொறுத்தளவில் தொழில் ஸ்தானாதிபதியாக இவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிற ஒரு சந்திரன், லாபாதிபதி சூரியன், பாக்யாதிபதி புதன். இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் இவங்க எல்லாருடைய விஷயங்களை வச்சு பார்த்தோன்னா இவங்க வந்து தொழில் செய்கிறதுக்கு இந்த ராசி மிக மிக நல்ல ராசி. இவங்க வந்து வேலை பார்க்குறத காட்டிலும் தொழில் செய்கிறத விரும்புவாங்க. அதுவும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், சுய தொழில் புரியிறவங்க, ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்களே, டாக்டர்ஸு, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு, இந்த மாதிரி. ஏன்னா அவங்க சுக்கிரன் இந்த ராசிக்கு அதிபதி, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு, அது மாதிரிலாம் வந்து இவங்க இண்டிவிஜுவலாக சுய தொழில் செய்கிறத விரும்புவாங்க. இவங்க வந்து தொழில் ஸ்தான சந்திரனாக இருக்கிறதுனால தொழில் வந்து இவங்க கராராக இருக்க முடியாது. அதனால் வந்து புதன் தான் பாக்யாதிபதி மட்டும் இல்லை, விரையாதிபதியாகவும் இருக்கார். அதனால் வந்து சூரியன் வந்து பதினோராம் லாபாதிபதி மட்டும் இல்லை, பாதகாதிபதியாகவும் இருக்கார். அதனால் வந்து இவங்க சேமிப்பு, இவங்க முதலீடு பண்ணுறது, அதுலேருந்து சேமிக்கிறது, இதில் வந்து எப்போவுமே கால்குலேட்டிவாக கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கிறது. இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸு இல்லாட்டினா வந்து ரிலேட்டிவ்ஸ் இவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யவே கூடாது. இவங்க தனித்து தொழில் செய்கிறதா நல்லது. அப்படி செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனைகளை அடிக்கடி இவங்க சந்திக்க வேண்டி வரும். சச்ச பிரச்சனை மட்டும் இல்லை, சறுக்கல்களையும் சந்திக்க வேண்டி வரும். வெளிநாட்டு தொடர்புகள், அது மாதிரி வெளி மனிதர்கள் மூலமாக இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். கொடுத்த வாக்கியத்துக்கு வார்த்தைக்கு இவங்க என்ன வாக்கோ வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால வந்து அதுக்கு வந்து சரியான நேரத்தில் அவங்க வேண்டிய சரக்கெல்லாம் அனுப்புறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுவாங்க. இவங்க வந்து ராசிநாதன் சுக்கிரனாக இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டு, வரி வசூல், வட்டி தொழில், அடகு கடை, இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்லா வரும். சந்திரன் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால, ஆதிக்கத்தில் இருந்தால் இவங்க உணவுத்துறை அது சம்மந்தப்பட்ட விஷய தொழில்களில் இவங்க நல்லா லாபம் பார்ப்பாங்க. ஏதேனும் ஏதான அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா அலுவலகத்தை வந்து டோட்டலாக மெயின்டைன் பண்ணுற மேற்பார்வை பண்ணக்கூடிய அந்த பொறுப்பு இவங்களுக்கு வரும். ஹெச்ஆர் பணியிலும் இவங்க நல்லா சூப்பராக இருப்பாங்க. இந்த ராசி வந்து மந்திரி ராசின்னு பேர். அதனால் வந்து இவங்க வந்து மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. முதலாளிக்கு ஈக்குவலாக அந்த அந்த பிஸ்னஸில் ஏன் வேலை பார்க்குறாங்கன்னா முதலாளிக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து ராசி நாதனும் தொழில் தானாதிபதியும் பெண்ணாக பெண் கிரகங்கள். அதாவது இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பெண் கிரகம், தொழில் தானாதிபதி சந்திரன் அதுவும் பெண் கிரகம். அதனால் வந்து பெண்களுக்கு தேவையான பொருட்கள், ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அதெல்லாம் விற்கிறதுக்கும் இவங்களுக்கு வந்து அழகு சாதன பொருட்கள், உடைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் லாபம் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டே இருக்கும். அதனால் வந்து எதையும் ஆலோசனை பண்ணி செய்கிறது இவங்களுக்கு நல்லது. பொதுவாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அது சம்மந்தப்பட்ட ஆவணங்களெல்லாம் அவங்க முழுமையாக பரிசீலனை செஞ்சு அது மாதிரி அதுக்கப்புறம் அவங்க கையெழுத்து போடுறது எப்போவுமே வழக்கமாக வச்சுக்கணும். கலை சம்மந்தப்பட்ட தொழில்களையும் இவங்க இருப்பாங்க. சினிமா, அது மாதிரி கல அரசியல், இதுலேயும் இவங்களால் மீடியா, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களையும் இவங்களால் ஜெயிக்க முடியும். பொதுவாக வந்து இவங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, த த தனாதிபதி, அது மாதிரி சப்தமாதிபதி, ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதி செவ்வாய்ன்றதுனால பொதுவாக வந்து இவங்களுக்கு பொருளாதார நிலை வந்து நல்லாவே நிறைவாகவே இருக்கும். இவங்களுக்கு சின்ன வயசுல கஷ்டங்கள் இருந்தாலும் பிற்கால வாழ்க்கை நல்ல சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை காட்டிலும் சிக்கனமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணை வந்து நண்பர்கள் மூலம் இவங்களுக்கு வந்து பொருளாதார நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இவங்க வந்து அத்தியாவசியமாக இருக்கிறத காட்டிலும் ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுக்கு இவங்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால ஒரு செலவு செய்யறதுக்கு முன்னால் இது தேவைதானான்னு ஒன்றுக்கு நாலு தினம் கேட்டுட்டு செலவு செய்கிறது எதிர்காலத்துக்கு நல்லது. வீடு மனை யோகம் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பொதுவாக வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வீடு மனை யோகம் கண்டிப்பாக உண்டு. வாகன யோகம் கண்டிப்பாக உண்டு. மேற்கு திசை தெற்கு திசை இதெல்லாம் இவங்களுக்கு வந்து யோகம் கொடுக்கறதா இருக்கும். இவங்க பிறக்கும் போதே பூர்வீக சொத்தே இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக இவங்க ரொம்ப அது போராடி தான் பெற வேண்டியதாக இருக்கும். இவங்களோட பூர்வீக சொத்து இவங்க வாங்குறதுக்கு போராடி தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க சொந்தமாக இடம் வாங்கி அதில் வந்து குடி போவாங்க. இவங்களுடைய தனாதிபதி செவ்வாய்னா கூட வீடு மனைக்கு அதிபதி சனியாக இருக்கிறதுனால இவங்க மனை வாங்கி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதை காட்டிலும் கட்டின வீட்டை வாங்குறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. இவங்க மேற்கில் தலை வைத்து படுத்தா, இவங்க மேற்கு பக்கம் தலை வைத்து படுத்தா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எக்காரணத்தை கொண்டு கிழக்கு பக்கம் இவங்க தலை வச்சு படுக்கக்கூடாது. வீட்டில் கன்னி மூலை தென்மேற்கு மூலை இவங்களுக்கு யோகமானதாக இருக்கும். முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு அந்த மூலைகள் சரியாக இருக்கும். பொதுவாக எந்த எந்த முக்கியமான முடிவுகளாக இருந்தாலும் ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் எடுக்கிறது இவங்க ராசிக்கு நல்லது. வீட்டில் வந்து மாமரம், எலுமிச்சை, நார்த்தை, கருவேப்பிலை இதெல்லாம் வளர்த்தா இவங்களுக்கு யோகமாக இருக்கும். துலாம் ராசி வாகன யோகம் உண்டு. அதனால் வந்து பொதுவாகவே இவங்கள்ட்ட வாகனங்கள் இருக்கும். குடும்பம், குடும்பத்தை பொறுத்தளவில் இதுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயின்றதுனால அது வந்து இந்த துலா ராசிக்கு நட்பு கிரகம்ன்றதுனால இவங்களுக்கு குடும்பம்ன்றது சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்கும். அப்போ எப்போ பார்த்தாலும் எப்பயான ஒரு சில விஷயங்களில் கோபம் இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரத்த ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு இது இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அதிக மதிப்பு அளிப்பாங்க. இவங்களுடைய நட்பு வட்டம் வந்து பெருசாக இருந்தால் கூட நீண்ட கால நட்பாக வந்து இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இவங்களுடைய அப்பா வந்து நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களோட தாய் வந்து ரொம்ப பரோபகாரியாக இருப்பாங்க. வீட்டில் வந்து அப்பாவை காட்டிலும் அம்மாவுக்கு தான் மவுசு அதிகம். இவங்க வாழ்க்கை துணையை பொறுத்தளவில் விஷய ஞானம் இருக்கும். பொதுவில் வந்து சாமர்த்தியமான பேச்சு அதெல்லாம் இருக்கும். களத்திர காரகன் சுக்கிரன் வந்து இவங்களுக்கு ராசிநாதன்றதுனால கல்யாணம் அப்படின்றதுக்கு பிறகுதான் இவங்க வாழ்க்கையோட போக்கு எல்லாமே மாறும். அதனால் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அது இவங்க விட்டு கொடுத்து போகிறது இவங்களுக்கு நல்லது. இவங்களுடைய குழந்தைங்க ரொம்ப அறிவு ரொம்ப அறிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் தெளிவான சிந்தனையாகவும் தர்ம காரியங்களை ஈடுபடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்களை புரிஞ்சுக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு யோகம்ன்றதை புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து பொதுவாக சகோதர ஸ்தானாதிபதி தான் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி ஆகிறதுனால பொதுவாக இவங்களுடைய சகோதரர்களோட கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் வந்து அதையும் அனுசரித்து இவங்க போகிறது நல்லது. இவங்களுக்கு என்னென்ன தொழிலெலாம் நல்லா வரும் அப்படின்னா, உடனடியாக சமைச்சு சாப்பிடக்கூடிய அந்த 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 மாதிரியான சமையல் அந்த பொருட்கள், அது அது வந்து அது மாதிரி வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய கன்சல்டன்ட்டு, கணிப்பொறி, இந்த மாதிரியான விஷயங்கள், கணிதம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த இது. அப்புறம் ஊடகம், மீடியா அப்படின்னு சொன்னேன். மார்க்கெட்டிங் அதுவும் நல்லாயிருக்கும். பேங்க்கு அதுவும் நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இரும்பு நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் நல்லாயிருக்கும். அழகு சாதன பொருட்கள், ஆடை அணிகலன்கள் அதெல்லாமும் நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் பார்த்தா மிதுனம், கும்பம், மகரம், மீனம். இந்த ராசியில் இவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு மிருகசீரிஷம் அவிட்டம் பொருந்தாது. சுவாதிக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் பொருந்தாது. விசாகத்துக்கு அனுஷம் கேட்டை பொருந்தாது. ஆனால் பொதுவாக உங்களுக்கு இது வந்து ஜென்ரலான உள்ளதான். இதுக்கு இந்த இதுக்கு வந்து இது பொருந்தாதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா வந்து ஒரே நட்சத்திரம் யோனி தட்டும், ரோ ரஜ்ஜு தட்டும், இதெல்லாம் வந்து அதை வச்சு ஜென்ரலாக சொல்கிறோம். ஆனால் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்த ராசி பொருந்தும் பொருந்தாது, ஜாதக பொருத்தம் இருக்கான்றா தனியாக நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ராசியுடைய பலம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, பேச்சு சூப்பராக பேசுறது, எல்லாரையும் சரிசமமாக பாவிக்கிறது, அழகாக வசி எல்லாரையும் கவர்ச்சிகரமாக எல்லாரையும் கவரக்கூடிய அந்த தன்மை, இதெல்லாம் இவங்களுக்குள்ள பலம். இவங்களுக்குள்ள பலவீனம் வந்து அப்பாவோட தேவையில்லாமல் வீண் வாதங்கள் பண்ணுறது, மனசில் உள்ளதை வந்து வெளியில் கொள்ள சொல்லாமல் இருக்கிறது, தொழிலில் வந்து கராராக இல்லாமல் தொழிலை நிறையா விட்டு கொடுத்து போகிறது, இதெல்லாம் உங்களுக்குள்ள பலவீனமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து செவ்வாய், புதன், குரு, சுக்கிர ஓரைகள் வந்து நல்லா இருக்கும். இதில் இருக்கக்கூடிய சித்திரை நஷ்ட சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னா முருகன், ஆஞ்சநேயர், கிராம தெய்வங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு இஷ்ட தெய்வங்களாக இருக்கும். அவங்களுக்கு கிழக்கு தெற்கு வாசல்கள் வந்து நன்மையை கொண்டு வந்துடும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த நம்பர்கள்லாம் நல்லா இருக்கும். செவ்வாய், புதன், வெள்ளி இந்த கிழமைகள் நல்லா இருக்கும். வெள்ளை, பச்சை, சிவப்பு இந்த நிறங்கள் வந்து அதிர்ஷ்டமான நிறங்களாக இருக்கும். இவங்களுக்கு வந்து சித்திரை, வைகாசி, புரட்டாசி, தை இந்த மாதங்கள் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். அதுக்கடுத்து சுவாதி சுவாதி நட்சத்திரம் அது வந்து ஒரு ராகுவோட நட்சத்திரம். சர்ப்ப தெய்வதைகள்லாம் வந்து அவங்க இஷ்ட தெய்வமாக வச்சுக்கிறது. ரங்கநாதர், ஸ்ரீரங்க ரங்கநாதர் அவர் அம்மன், இதெல்லாம் வந்து வழிபடுறது அவங்க இஷ்ட தெய்வமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வந்து கிழக்கு வடக்கு அந்த திசைகள் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு ஆறு இந்த எண்கள் வந்து இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திங்கள், வியாழன், வெள்ளி கிழமைகள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். வெள்ளை, நீலம், மஞ்சள் இந்த கலர்லாம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு ஆடி ஆடி கார்த்திகை, பங்குனி இந்த மாதங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மாதங்களாக இருக்கும். இதுக்கு அடுத்து விசாக நட்சத்திரத்துக்கு முருகன், அதாவது இருக்க சித்தர்கள், ரிஷிகள்னு சொல்லக்கூடிய குருமார்கள் அவங்கெல்லாம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு வழிபடுறதுக்கு இஷ்ட தெய்வங்களாக வச்சுக்கலாம். மேற்கு வடக்கு இந்த திசைகள் நல்லா இருக்கும். ஒன்று மூணு ஆறு ஏழு ஒம்பது இந்த எண்கள் நல்லா இருக்கும். செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகள் நல்லா இருக்கும். வெள்ளை, மஞ்சள், பச்சை இது வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆடி, மார்கழி, பங்குனி இந்த மாதங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொண்டு வந்து தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். பொதுவாக இந்த ராசியில் உள்ள இதெல்லாம் வந்து ஜென்ரலான பலன்கள். உங்களோட ஜாதகத்தை நீங்கள் கொடுத்து பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதை கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பொதுவாக வந்து ஜாதகமே இல்லாட்டினா கூட வாழ்க்கையை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கான, வாழ்க்கையை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான பலவிதமான வழிகள் உண்டு. அந்த மாதிரி வழிகளை வந்து நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பேசுவோம். இப்போதைக்கு வந்து இந்த ராசி பலன்களை கேட்டு உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.